நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். தமிழக ஆளுநர் R.N. ரவி அவர்கள் தாம் ஆளுநராக பணிபுரிகின்ற காலகட்டத்தில் தன்னுடைய கட்சிக்கு விசுவாசமாக, அதாவது ஒன்றிய பாஜகவிற்கு ஏதாவது செய்ய முடியுமா, அதாவது தமிழகத்தில் எவ்வாறு அமைதியை சீர்குலைப்பது, தமிழகத்தில் எவ்வாறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கொண்டு வருவது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எவ்வெவ்வாறெல்லாம் நெருக்கடியை கொடுப்பது என்பது போன்று தொடர்ந்து பல வேலைகளை செய்து கொண்டு வருகின்றார். இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை அவர் செஞ்சிருக்காரு. அவை என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களே, ஆளுநர் அவர்கள் அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு கருத்தை பதிவு செய்கின்றார். என்னன்னா, நான் மேற்கு மாம்பலத்தில் இருக்கக்கூடிய கோதண்டராமர் கோயிலுக்கு வழிபாடு செய்ய சென்றிருந்தேன். அங்கு இருக்கக்கூடிய பூசாரிகள், கோயில் ஊழியர்கள் ஆகியோரிடம் ஒரு ஒரு விதமான அச்ச உணர்வு காணப்பட்டது. அதை நான் உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஆகவே கோயில் வந்து அடக்குமுறைக்கு உள்ளாயிருக்கின்றது என்பது போன்று ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். ஆனால் அந்த கோயிலில் வேலை செய்யக்கூடிய பூசாரிகளும் ஊழியர்களும் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இங்கே இல்லை, நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியை கொடுத்துட்டாங்க. ஆகவே எங்கேயுமே எதுவுமே இல்லைனா கூட ஆளுநர் கண்ணுக்கு மட்டும் அது தெரிகின்றது. இதைத்தான் தமிழக முதல்வர் மஞ்சள் காமாலை வந்தவனுக்கு எப்படி அனைத்தும் மஞ்சளாக தெரிகின்றதோ அதே போன்று ஆளுநருக்கு எங்கெல்லாம் பிரச்சனை செய்ய முடியும் என்பது மட்டுமே தோன்றுகின்றது என்று ஒரு பதிலை கொடுத்துள்ளார். இரண்டாவது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் குறித்து ஒரு உரை நிகழ்த்துவதற்காக ஆளுநர் சென்றிருக்கின்றார். கட்டாயமாக அதில் கலந்து கொண்டால்தான் வருகை பதிவு அப்படின்னு சொல்லி அண்ணா பல்கலைக்கழகம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. ராமராஜ்யம் தொடங்குதோ இல்லையோ, சர்வாதிகாரம் தொடங்கிவிட்டது என்று தான் நான் நினைக்கின்றேன். மூன்றாவதாக வலைதளத்தில் மீண்டும் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டுகளுக்கு பின்பு காந்தியுடைய சுதந்திர போராட்டம் பலனளிக்கவில்லை, நேதாஜியுடைய போராட்டம் தான் வென்றது அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு செய்கின்றார். நான் என்ன சொல்கிறேன்னா, நேதாஜியும் காந்தியும் சுதந்திர போராட்ட வீரர்கள். நாம் ஒருவரை ஒருவரோடு கம்பேர் செய்ய வேண்டாம். அவரும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், நேதாஜியும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். நேதாஜியை புகழ்வதற்காக காந்தியை தரக்குறைவாகவும் காந்தியை மட்டம் தட்டியும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இவையெல்லாம் எதை காட்டுகின்றது என்றால், ஆளுநர் என்னதான் தன்னை பொது மனிதர் போல காட்டிக்கொண்டாலும், எவ்வளவு வேஷங்கள் போட்டாலும், அவர் எங்கிருந்து வந்தார், எந்த பின்புலத்தை அவர் பற்றியுள்ளார் என்பது அவருடைய பேச்சுக்களிலிருந்தும் செயல்களிலிருந்தும் வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது. ஆகவே நண்பர்களே, ஆளுநர் ரவி அவர்கள் முழுக்க முழுக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் தமிழ்நாட்டுடைய அமைதிக்கும் ஒரு பங்கமாகவே விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதை இதன் மூலம் நம்மால் தெரிய முடிகின்றது. நன்றி, வணக்கம்.